விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஜெயச்சந்திரன் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய அரசியல் ஒரு கொள்கை எங்களை அதற்கு தயார்படுத்துகிற வரையில் அதைத் தொடர்ந்து நாங்கள் பேசுகிறோம் சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்பதல்ல மனித வளம் பாழாவதை நாம் வேடிக்கை பார்க்க போகிறோமா விதவைகளின் எண்ணிக்கை பெருகுவதை நாம் கண்டும் காணாமல் இருக்க போகிறோமா இதை தடுப்பதற்கு அரசாங்கத்திடம் எந்த செயல் திட்டமும் உருவாக வேண்டுமா வேண்டாமா இந்த மது விளக்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதற்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேட்கை எங்களுடைய கோரிக்கை நேரடியாக மாநாட்டில் வந்து தான் பேச வேண்டும் என்று இந்த கருத்தை அனைத்து கட்சியினரும் இந்த மாநாட்டில் எல்லா கட்சியினரும் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் யாவரும் பெண்கள் யாவரும் பங்கேற்கலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய பார்வை இது வந்து ஒரு பொதுவான கோரிக்கை தான் ஆனால் இதை அரசியல் கோரிக்கையாக மாற்றி கூட்டணி அரசியல் என்கிற நிலைக்கு தள்ளி கூட்டணியை சார்ந்த தலைவர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய ஒரு நிலையை எமது கொள்கை பகைவர்கள் உருவாக்கிவிட்டார்கள் நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் தூய உள்ளத்தோடு எல்லோரும் சேர்ந்து இதை பேச வேண்டும் என்று தான் வலியுறுத்தினேன் நேரடியாக மாநாட்டில் தான் பேச வேண்டும் என்ற இந்த கருத்தை அனைத்து கட்சியினரும் இந்த மாநாட்டில் எல்லா கட்சியினரும் கட்சியை சார்ந்த தொண்டர்கள் யாவரும் பெண்கள் யாவரும் பங்கேற்கலாம் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய பார்வை ஏனென்றால் இது அனைவருக்குமான ஒரு கோரிக்கை இது ஒரு கட்சிக்கான கோரிக்கை அல்ல இது ஒரு கூட்டணிக்கான செயல் திட்டம் மனிதவனத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையிடக்கூடிய ஆனால் நாங்கள் ஏதோ கூட்டணி கணக்கு போட்டு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் இப்படி திட்டம் போடுகிறோம் அப்படி திட்டம் போடுகிறோம் என்று விவாதத்தை மடைமாற்றி விட்டதன் அடிப்படையில்

எந்த செயல் திட்டமும் உருவாக வேண்டுமா வேண்டாமா எங்கேயும் ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டர் என்பது அரசாங்கத்தின் சார்பிலே இல்லை மறுவாழ்வு மையங்கள் இல்லை டிஅடிக்ஷன் சென்டர் நச்சு நீக்குகிற அடிமை மதுக்கு அடிமையாகக்கூடிய அந்த பழக்கத்திலிருந்து மக்களை மீட்கிற மையங்கள் எதுவும் இல்லை டி அடிக்ஷன் சென்டர் அது பிரைவேட் தான் ரீஹபிலிட்டேஷன் சென்டர் அது பிரைவேட் தான் பிரவேட்டில் வச்சுருக்காங்க என்ஜிஓஸ் வச்சுருக்குறாங்க மதூரில் காயத்தன் மூலியமாக ஒரு பிஏடிகே சென்டர் சிட்டு சென்டர் என்ன கல்லூர் சம்பவத்தை குறைஞ்சு அனைத்து மாவட்டம் உருவாக்கப்படுத்துற மாவட்டம் அதெல்லாம் இதுலாம் நாங்கள் வைக்கிறோம் கோரிங்க இது வந்து கடைகள் திறக்கப்படாத வரையில் இது மூடப்படாத வரையில் திறந்திருக்கிற வரையில் இது மாதிரி ப ப மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகக்கூடியவர்களை பாதுகாப்பதற்கு எல்லா ஏழை குடும்பங்களை சார்ந்தவங்களாம் கொண்டு போய் தனியாக மருத்துவமனையில் வைக்க முடியாது பிஏடிகே சென்டர்லாம் வைச்சிருக்கீங்க ரீஹபிலிட்டேஷன் சென்டர் வரைக்கும் அதுக்கான லட்சக்கணங்கள் வந்து அப்போ அரசாங்கம் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு சுகாதார மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்திலே பேசுகிற போது அவர் சொன்னார் இந்த மாதிரி அரசு மருத்துவமனைகளில் ஆங்காங்கே நாங்கள் இப்போது டீ அடிக்ஷன் சென்டரை தரப்புவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொன்னார் ஆகவே அரசாங்கம் இந்த விழிப்புணர்வை மக்களிடத்திலே பரப்ப வேண்டிய தேவை இருக்கிறது மக்களே குடிபழக்கத்தில் இருந்து நீண்டால் கடைகள் திறக்க வேண்டிய தேவையில்லாமல் போகும் மக்கள் நினைத்தால் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முடியும் கட்சிகள் நினைத்தால் என்பதை விட அரசுகள் நினைத்தால் என்பதை விட மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டால் இதை பூரணமாக நம்மால் தடுக்க முடியும் நிறுத்த முடியும் என்று சரி சரி அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து கிராம சபை கூட்டம் நடக்குது அந்த கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி மன்ற தலைவரும் தீர்மானமா போட்டால் சரியா இருக்குமா இது ஒரு நல்ல ஆலோசனை ஊராட்சி மன்ற தலைவர்கள் அந்தந்த ஊராட்சிகளில் மதுவிலக்கு தொடர்பான தீர்மானங்களை இயற்ற வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுதல் செய்கிறேன் மது விளக்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதற்கு ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேட்கை எங்களுடைய கோரிக்கை செஷன் நடக்கும் போது நாங்கள் பார்ப்போம் மாத தொடர்புடைய அமைச்சர்களை சந்தித்து மத்திய அமைச்சர்களை சந்தித்து கட்டாயமாக நம்பரிடம் பிரதமரை சந்திக்கும் டிமான் தெரியல இது தொடர்பாக ஆனால் இது தொடர்பான அமைச்சரை சந்தித்த திணிச்ச எங்கள் கட்சியின் சார்பில் அமைச்சரவையில் இன்றைக்கு கூடுதலாக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு உயர்கல்வித்துறை பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது அதனை வரவேற்கிறோம் முதல்வருக்கு எமது பாராட்டுகளையும் நன்றியையும் தாக்குகிறோம் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு அது ஒரு கொள்கை எங்களை அதற்கு தயார்படுத்துகிற வரையில் அதை தொடர்ந்து நாங்கள் பேசுகிறோம் அதாவது எளிய மக்கள் விழிப்பு நிலை மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்பது மூன்று ஆண்டுகளுக்கு முதல் முதல்ல சார் வந்து இப்போ இந்த மது உழைப்பு மாநாடு இந்த சப்ஜெக்ட் எடுத்த இந்த கொஞ்சம் நாளிலே மிகப்பெரிய லெவல்ல மக்கள்கிட்ட பேசப்பட்டது நீங்க சொன்ன ஒரு சில கருத்துக்கள் மிக பெரிய லெவல டிஸ்கஷன் வந்துச்சு இரண்டாம் தேதி வெற்றிகரமா முடிச்சிருக்கீங்க அடுத்த கட்டம் தமிழக அரசு

அரசுக்கு சுட்டி காட்டுவோம் சட்டமன்றத்தில் பேசுவோம் மக்களவையில் பேசுவோம் ஒன்றிய அரசுக்கு அதில் காட்டுவோம் இந்த பணிகளை நாங்கள் தொடர்ந்து சதவீதமா கடை குறைச்சாதான் ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்க பொதுமக்கள் பார்க்கறாங்க அது அளவுக்கு உங்களோட அழுத்தம் இருக்க போதுங்க தான் எல்லோரும் எதிர்பார்ப்பாரு அடுத்த கட்டம் உங்களோட நிலைப்பாடு இந்த மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் கூடி பேசி அடுத்து என்ன பரப்புரை நடவடிக்கைகளை மேற்கொள்வது அரசுக்கு எப்படி இதை மறுபடியும் கொண்டு செல்வ செயல் திட்டத்தின் வரைக்கும் இந்த மகளிர் மாநாட்டில எத்தனை லட்சம் பெண்கள் மகளிர் வருவாங்க கொடுத்த கோரிக்கை மனுடைய சட்டமன்ற தீர்மானம் வலியுறுத்தி அரசே அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும்